பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசித்தர் Mooligai Mahendran. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி, மகிழ்ச்சி தெரிவிக்கிறேன். பதிவு என்று பார்த்தீங்க அப்படின்னா 26 5ஆம் மாதம் 2025 அமாவாசை மண்குளியல் போட்டிருக்கேன். ரொம்ப ஒரு நல்ல ஒரு அற்புதமாக இருக்குது, ரொம்ப ஒரு சுகமாக இருக்கிறது. நல்ல பேரின்பத்தை நான் அனுபவிச்சுன்னு இருக்கேன். நீங்களும் இந்த பேரின்பத்தை அனுபவிக்கிறது பாருங்க. அப்படியே ஜிவு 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 இந்த அப்படி சுகமாகுது. எல்லாம் இழந்துட்டீங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து பயன்படுத்துவோம், புரியுதுங்களா? அதனால் இன்றைக்கி அமாவாசை மண்குளியல் போட்டேன். அடுத்து ஆடிப்பட்டம். இப்போ ஆடிப்பட்டம்னா என்னென்னா, மனிதர்கள் நினச்சின்னு விவசாயத்துக்கு மட்டும் ஆடிப்பட்டம்னு நினச்சிங்கிறாங்க. மனிதருக்கும் ஆடிப்பட்டம் இருக்காது, யாருமே சொல்லிக் கொடுக்கல, மறந்துட்டுக்கிறாங்க, புரியுதுங்களா? இந்த வானமும் பூமியும் ஒரு சிந்தனையை கொடுக்குது. ஏய், மனிதருக்கும் ஆடிப்பட்டம் இருக்குதுப்பா அப்படி சொல்லி விட்றாந்து என்னை வந்து அந்த அறிவை தான் போதிக்கிறேன். ஆடிப்பட்டத்துக்கு அனைவரும் மண்குழியில் போடுவோம், புரியுதுங்களா? நமக்கும் ஆடிப்பட்டன்றது விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, மனிதருக்கும் இருக்குது. ஆடிப்பட்டம் என்பதே பருவகாலங்கள் மாறுகிறது, மாபெரும் எனர்ஜி வானத்திலிருந்து பூமியில் குவிந்திருக்கிறது, புரியுதுங்களா? அப்போ மண் மாபெரும் எனர்ஜியாக இருக்குது. அந்த எனர்ஜியான மண்ணை இந்த உடலுக்கு தேய்த்து குளிக்கும்போது மாபெரும் பவர் கிடைக்கும், நமக்கு வந்து சத்து கிடைக்கும், நம்ம வந்து ஆரோக்கியமாக நம்ம வந்து வாழலாம், புரியுதுங்களா? வெறும் விவசாயத்துக்கு மட்டுமே ஆடிப்பட்டன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க தான் இப்போ சிந்திக்க போகிறாங்க, எடடா மனிதனுக்கும் பட்டம் இருக்குதா, மனிதனுக்கும் ஆடிப்பட்டம், புரியுதுங்களா? மனிதனும் ஒரு விதையால் உற்பத்தி ஆனவன் தான், புரியுதுங்களா? தாவர உணவு மட்டுமே விதைகள் கிடையாது, நம்மளும் ஒரு விதைகளால் உற்பத்தி ஆனது தான். நமக்கும் ஆடிப்பட்டம் இருக்கிறது. ஆடிப்பட்டத்தில் அனைவரும் நம்ம வந்து தேய்ச்சி குளிப்போம். ஆடி அமாவாசை இதுதான் பவர்ஃபுல், புரியுதுங்களா? அவ்வளோ எனர்ஜி பூமியில் குவிந்திருக்கும். ஆதி காலத்தில் படைப்பினுடைய எப்படி வடிவமைச்சுக்கிறான்னு பாருங்கள். முதல்ல மண்ணை வைத்தார்கள், இரண்டாவது குளத்தை வைத்தார்கள், மூன்றாவது கருவறையை வைத்தார்கள், புரியுதுங்களா? அமாவாசை என்பது என்ன அப்படின்னா பெண் தன்மை, பௌர்ணமி என்பது ஆண் தன்மை. முதல்ல அதை புரிஞ்சுங்க சார். சந்திரந்து அமாவாசை என்பது எனர்ஜி பெருகும், பயங்கரமாக எனர்ஜி பெருகி இருக்கும். ஆடி அமாவாசை என்பது பெண் தன்மையான கோயிலுக்கு அதிகம் பேர் போவாங்க, ரொம்ப விசேஷம். பௌர்ணமி என்றால் ஆண் தன்மையான கோயிலுக்கு போவாங்க, புரியுதுங்களா? இது புரிஞ்சுங்க. பெண் தன்மை ஆண் தன்மை ரெண்டு கோயில் இருக்குது. அதனால் வந்து அமாவாசைக்கு வந்து ஆடி அமாவாசைக்கு நம்ம மறந்துட்டோம், விஞ்ஞானத்தால் நம்ம போய் திசை திரும்பிட்டோம். ஆனால் அந்த வானமும் பூமியும் அன்புடன் நம்மளை அழைக்கிறது, எப்பா மரபு வாழ்க்கைக்கு வாங்கப்பா, அப்போ தான் நீங்கள் வாழ முடியும் அப்படின்னு. ஆடி அமாவாசை என்பது மண்குழியில் போடுவோம். அது அந்த மண்குளியல் என்பது அமாவாசை அன்னைக்கும் போடலாம், அன்னைக்கு முன்னாலும் போடலாம், அன்னைக்கு மறுநாளும் போடலாம். 3 நாள் ஆற்றல் அப்படியே பூமியில் குவிந்து இருக்கும். மேலேருந்து பிரபஞ்சத்திலேருந்து அப்படியே சத்துக்கள் குவிந்து மாபெரும் எனர்ஜியோடு இருக்கும் மண். அந்த மண்ணை தேய்த்து குளிக்கும்போது இந்த உடல் பயங்கர எனர்ஜி கிடைக்கும்.
புரியுதுங்களா? அதனால் இப்பொழுதே நம்ம தயாராகிடுவோம். இந்த பதிவை எல்லாத்துலேயும் போடுங்க. நீங்கள் வந்து எல்லா குழுவிலையும் பதிவு போடுங்க. நம்ம மறந்துட்டோம், நம்ம திசை திரும்பிட்டோம். ஆனால் அந்த வானமும் பூமியும் நமக்கு அதை வந்து புரிய வைக்குது. அதை புரிந்து வாழ வைத்து நம்ம வந்து வாழ்வோம். இந்த மண் குளியல் போட்டு மாபெரும் எனர்ஜியை நம்மளும் குளிக்கலாம், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், நம்மளுடைய பேர பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், கொள்ளு பேரங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். மரபு வாழ்க்கைக்கு நாம் வருவோம். மனித இனம் நலமோடு வாழ வைக்கும். விதைகளுக்கு மட்டும் ஆடிப்பட்டம் இல்லை, மனிதனுக்கும் ஆடிப்பட்டம். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இதை பார்க்கும்போது தான் இன்றைக்கி பல பேருக்கு புரிய போகுது, மனிதரை மறந்துட்டோமாவோ, எல்லாம் விதைகளுக்கே ஆடிப்பட்டம்னு சொன்னோமே அப்படின்னு. வளைச்சி வளைச்சி மண் தேய்த்து குளிப்போம், புரியுதுங்களா? ஆனால் இந்த மண் குளியல் என்பது இப்போ நான் போட்டுக்கிறேன் பாருங்க, இது புற்று மண் குளியல் இல்லை. புற்று மண் குளியலே குளிக்கக்கூடாதுன்னு நான் பேசிங்கிறேன், புரியுதுங்களா? நான் ஒருத்தன் தான் இப்போ பேசியிருக்கேன். ஆனால் என்னுடைய பேச்சை கேட்டு இன்றைக்கி நிறைய பேர் மாறிட்டாங்க. புற்றுமண் குளியல் இப்போ குளிக்கிறதில்ல, ஒரு சிலர் மட்டும்தான் குளிச்சுன்னு இருக்காங்க. புற்றுமண் என்பது எந்த நாட்டில் புற்று இருக்கோ அந்த நாடு வளமாக இருக்கும். தேனீக்களும் புற்றுக்களும் இருக்கிற வரலும் விவசாயம் பெருகும், புரியுதுங்களா? அவ்வளோ பெரிய ஒரு ரகசியங்களுக்கு அந்த புற்றை பற்றி அடுத்த வீடியோங்களில் விடுறேன். தயாராக இருங்க. அதெல்லாம் வந்து அதெல்லாம் கேளுங்க, அதை புரிஞ்சுக்கோ. இதுக்கு மேலே புற்றை நம்ம பாதுகாப்போம், புரியுதுங்களா? புற்றை வந்து கை வைக்கக்கூடாது. அதில் வந்து நம்ம வந்து அது வந்து படிப்படியாக உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன். அது வந்து புரியுங்களா? எல்லாருமே ஆதி காலத்தில் ஏரியில் குளித்தார்கள், புரியுதுங்களா? குளத்தில் குளித்தார்கள், ஆற்றில் குளித்தார்கள், நிலத்தில் குளித்தார்கள். அங்கங்கே இருக்கிற மண்ணு தான் எடுத்து தேய்த்து குளித்தது. புற்று மண் குளியல் என்பது ஆதி குளியல் கிடையாது, பாதி குளியல், புரியுதுங்களா? அதனால் மண் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அப்படியே வழ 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 வழன்னு இருக்கும். இந்த மண், இந்த கலி உலகத்தில் மண்ணை தேய்த்து மனிதர் குளிக்கட்டும் அப்படின்னு ஒரு அறிவை வானமும் பூமியும் கொடுத்தது. அந்த மண்ணு தான் பதப்படுத்தி கொடுக்குறேன். வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கோ. 8939238922 கொரியரில் அனுப்பிச்சி வைப்பேன் நான். மண்ணை தேய்த்து குளிங்க. இது உங்களுக்கு தெரியாது, குளித்த பிறகு தான் தெரியும், பா இப்படி ஒரு மண் இருக்கா அப்படின்னு வந்து, புரியுதுங்களா? ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். அப்படியே வழ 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 வழன்னு இருக்கும். ஸோ அது பாருங்க, அப்படி போட்டு மசாஜ் செய்யலாம். புத்து மண்ணோ ஏரி மண் இந்த மண்ணெல்லாம் எடுத்து நீங்கள் மசாஜ் செஞ்சீங்கன்னா கல் துகள்களுக்கு தோல் டாட்டரா. அது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மண்ணை எடுத்து அப்படி அப்படி ஆப்பிக்கின்னு அப்படி உக்காந்திக்குவாங்க, அவ்வளோதான். அதுலேயும் நன்மை இருக்குது, அதுக்காக இல்லைன்னு சொல்ல முடியாது. மசாஜ் செய்ய முடியாது. இதில் மசாஜ் செய்கிறதால பார்த்தீங்கன்னா உடம்புல ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், பசி ஓட்டம் சீராக ஓடும். நன்றி, மகிழ்ச்சி. அடுத்த வீடியோவுக்கு ரெடியாக இருங்க. பசித்தர் Mooligai Mahendran. நன்றி, மகிழ்ச்சி.